அடியே என்ன பண்றா? எவ்வளவு நேரம் ஆகுது ஒரு காஃபிய போடக்கு? அடியே காஃபி ரெடி ஆயிட்டா?
எதுக்கு இவ்வளவு போட்டு கணச்சிட்டு இருக்கு? நான் கொண்டு வரேன் இரம். இந்தாரு காஃபி.
காலையில ஒரு மனுஷன் எழும்புனா ஒரு காஃபி போட்டு தாரதில்ல, ஒரு காஃபி போட்டு கேட்டா என்ன வர்றது வாரா?
ஆமா பின்ன காஃபின்னு கேட்டோம்னா அடுக்கல இருந்து காஃபி நடந்து வரான்.
எதுக்கு இப்படி கோவப்படியா? காலையில இருந்து பாதி வேலையை நான் தான் செய்து தந்திருக்கேன். ஒரு காஃபியை போட்டு தரக்கு உனக்கு ஏன் இவ்வளவு சங்கடமாயிருக்கு?
இங்க பாருங்க, இன்னும் ஏதாவது பேசிட்டு இருந்தா கையில உள்ள காஃபியை புடிங்க நானே குடிச்சிடுவேன். அப்புறம் உங்களுக்கு வெறும் கப்பு தான் கிடைக்கும்.
ஆத்தாடி, இவ செய்தாலும் செஞ்சிடுவா. கையில கிடைச்ச காஃபிய முதல்ல புடிப்போம்.
ஆமா, வீட்டு வேலையில பாதி வேலையை நான் தான் செய்தேன் நான் தான் செய்தேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. வெளியே போய் வேலை செய்யாம வீட்டிலே இருந்துட்டு இருந்தா வீட்டுல உள்ள வேலையில பாதி வேலை நீங்க தான் பார்க்கணும். என்னதோ அப்படி சாதனை புரிஞ்ச போல பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாட்டி, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. நிம்மதியா ஒரு கப்பு காஃபிய குடிக்க விடு. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் பெத்த மொவன் தான். அவனாலதான் இன்னைக்கு வீட்டு வேலையில பாதி வேலை என்ன முக்கா வேலையை நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன். இனிமேல் நீங்க வேலைக்கு போகாதீங்கப்பா. நான் தான் இப்ப வேலைக்கு போய் கை நிறைய சம்பளம் வாங்கியனே, நீங்க வீட்டுல நிம்மதியா இருந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னான். அவன் எதுக்கு சொன்னான்னு எனக்கு இப்ப எல்லாம் புரியுது. அவன் வீட்டு வேலை செய்யறதுல இருந்து எஸ்கேப் ஆகுதான் என்ன இப்படி சொன்னான் போல, நீங்க வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்கன்னு.
ஆமா, உண்மையை சொன்னா மூஞ்சி திருப்பி வச்சுட்டு ஏதாவது முறைங்கிட்டே இரும். காலையில என்ன குறை சொல்லாம இருந்தா உமக்கு ஒரு கப்பு காபி கூட இறங்காதே.
அம்மா தாயே, உன்னை பற்றி நான் எதுவுமே சொல்லல. என் நிலைமை பற்றி தான் நான் புலம்பிட்டு இருக்கேன்.
ஆமா, அப்படி என்ன உங்களுக்கு கஷ்டமான நிலைமை வந்து போச்சு? வீட்டுல நல்லா இருந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, மொபைல்ல இந்த கேம் விளையாடிட்டு இருக்கீங்க. என்ன பாரு, காஃபின்னு சொன்னதும் அடுக்கலையில நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், உடனே காஃபியை கொண்டு போட்டு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமா இதுக்கு மேல?
இவ கிட்ட ஒரு காஃபி கேட்டதுக்கு இவ்வளவு பிரசங்கம் பண்ணியா? பேசாம நானே ஒரு கப்பு காஃபியை போட்டு குடிச்சிருக்கணும். இவகிட்ட காஃபி கேட்டதான் தப்பா போச்சு. ஆஹா, இது என்ன கோலம்?
என்ன புலம்பிட்டு இருக்கீங்க?
எனக்கு இப்போ வரேன், ஒரு இடத்தோட போயிட்டு வரேன்.
ஓய் மனுஷன், எங்க போறீங்க?
இனி இந்த பக்கமே நான் வரமாட்டேன் பாத்துக்கா.
என்னாச்சு உங்களுக்கு? என்ன உளறிட்டு இருக்கீங்க? இந்த படியில இருந்து காஃபிய குடியும்.
இந்த கஷ்டத்துல எனக்கு ஒண்ணுமே சொல்ல முடியாது. நமக்கு கஷ்டத்து மேல கஷ்டம் வந்துட்டே இருக்கு.
இந்த மனுஷன் என்ன புலம்பிட்டு கிடக்கு? ஒன்னும் புரியவே இல்ல, புரியுது போல சொல்ல மாட்டேங்குது.
ஏடி, நான் ஒன்னும் புலம்பல. உன் பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாரு.
என்னது பின்னாடியா? எனக்கு பின்னாடி என்ன இருக்கு?
ஆமாடி, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு. நான் எதுக்கு இவ்வளவு அதிர்ச்சியில புலம்பிட்டே இருக்கேன்னு உனக்கே புரியும்.
ஆஹா, வந்துட்டாளா? இந்த சில்லாட்டாய பார்த்தா இந்த மனுஷன் இவ்வளவு பயந்தாரோ? அடி பாவி, ரெண்டு மூணு நாளாட்டு நிம்மதியா இருந்தேன், என் நிம்மதியை கெடுக்கவே வந்துட்டாளே பாலா போனவா.
ஏன்டி நின்னுட்டே இருக்க? போ, போய் மாமியார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. என்னம்மா, நான் சாதனையை படைச்சிட்டு வந்திருக்கேன். மாமியார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குக்கு. எடி சொல்லிட்டு முதல்ல கேளு. எம்மா என்ன இந்த பக்கம் காத்து அடிச்ச போல இருக்கு? ஆமாத்த, எங்க ஊர்ல அடிச்ச காத்துல அப்படியே பறந்து இங்க வந்து விழுந்திருக்கேன். எடி வாய கொஞ்சம் அடக்குனா, உன் மாமியார் கிட்டயாக்கும் பேசிய, கொஞ்சம் மரியாதை பேச ஒழுங்கா. என்னம்மா நீயா? எனக்கு கண்ணெல்லாம் தெரியுது, நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது. என் மாமியார்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அன்னைக்கு என் மாமியாரு எப்படி எல்லாம் கேலி பண்ணாங்க, நீ கொண்டு வந்த பொருள் எல்லாம் ஓட்ட உடசல்னு. அப்படி பேசினவங்கள்ட்ட நான் எப்படி பேச முடியும்? கொஞ்சிட்டா இருக்க முடியும்? ஏடி உன் மாமியார்ட்ட கொஞ்சம் விளையாட சொல்லல, கொஞ்சம் பொறுமையா பேசுன்னு சொல்லி. ஏமா நீ பேசாம இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆமாடி, எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு தான் எல்லாம் தெரியும்.
என்னத்தா உங்க மோவா தான் அப்படி பேசிட்டு இருக்கான்னா அதை கேட்டுப்பட்டு நீங்களும் போட்டி போட்டு பேசிட்டு இருக்கீங்க.
பின்ன என்ன மருமோள, வீட்டுக்குள்ள இன்னும் போகவே இல்ல, வாசல்ல நின்னுட்டு இவளுக்கு இப்படி தேவையா? வாய பாத்தியா, கொஞ்சம் பொறுமையா பேச முடியாதா?
சரி விடுங்க, நாத்தனாரு எல்லாத்தையும் சமாளிப்பான்.
ஆமா, என்னதான் சமாளிக்க போறாளோ. எடி வீட்ல நின்னுட்டு கொஞ்ச நாள் நின்னுட்டு தானே வந்த, உன் மாமியார்ட்ட கேளு எப்படி இருக்கீங்கன்னு. நான் எதுக்கு கேட்கணுமா? எடி அது ஒரு மாமியார் இல்ல, பின்ன நீ கேட்க வேண்டாமா? எடி எதுக்கு எடுத்தாலும் திமிர்த்தனமா பேசாத, இது நீ வாழ போற வீடாக்கம். நீ உன் மாமியார்ட்ட அன்பா போனாதான் உன்னால சமாதானமா இருந்து வாழ முடியும், அதையும் தெரிஞ்சுக்க. இல்லனா இந்த வீட்ல எனக்கு இருக்க முடியாது, அவங்க என்ன வெளில துரத்திடுவாங்களோ. ஏமா நினைச்ச நேரத்துக்கு என்ன வீட்டை விட்டு போக்க சொல்லக்கு இது அவங்க வீடு கிடையாது, இது என் மாமியாரோட மாமியாருக்கு வீடு. என்னடி வந்தோடனே இது இந்த மாமியாருக்கு மாமியாருக்கு வீடுன்னு சொல்லிட்டு இருக்க வாசல்ல என்ன? ஆமா, இனிமேல் நீங்க நினைச்ச நேரத்துக்கு என்ன வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்ல முடியாதுல்ல. இது உங்க வீடு இல்ல, உங்க மாமியாருக்கு வீடு இல்ல. ஓஹோ, அந்த நினைப்புல தான் இருக்குதியோ. இங்க பாருட்டி, அந்த நினைப்பெல்லாம் உனக்கு வேண்டாம். இங்க பாருட்டி, என் மாமியார் உயிரோடு இருக்கும்போது என் மாப்பிள்ளைக்கு பேர்ல வீட்டை எழுதி கொடுத்துட்டாங்க. என்ன இருந்துட்டு போட்டும், அப்பாக்குள்ள சொத்து என் மாப்பிள்ளைக்கு தானே வரும். அப்படின்னா இந்த வீடு என் வீடு தானே. இங்க பாட்டி, உங்ககிட்ட சண்டை போடக்கு எனக்கு யாழை இல்ல பலமும் இல்ல. ஆஹா, எனக்கு நல்ல ஆசை பாத்தீங்களா உங்ககிட்ட சண்டை போடக்கு. அதுக்கு தான் நான் எங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்திருக்கேன். ஆமா, சண்டை போடக்கு தானே அங்கிருந்து பெட்டியை கட்டிட்டு வருவ. ஒழுங்கா என் மோனை கூட வாழக்க வந்திருக்க. மாமியார் கூட எப்படா சண்டை போடலாம், இங்க இருந்து எப்ப பெட்டியை கட்டிட்டு அம்மா வீட்டு போலன்னு தானே எதிர்பார்த்துட்டே இருப்ப.
ஆஹா, இது போற போக்கு சரியில்லையே. என் சம்மந்திகாரி எப்படியாவது பேசி எடுத்து மாமியார் வீட்டுல விட்டுட்டு போலான்னு வந்தா வீடு வாசல்ல வச்சே மாமியார் மருமகளும் சண்டை போட்டுட்டுல இருக்காங்க. இந்த சண்டை இப்படியே போயிட்டு இருந்தா என் சம்மந்திகாரி வீட்டுக்குள்ள போக முடியாது போல.
இது சரிப்பட்டு வராது. உங்க மோளம் மாமியாரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க அத்த. இப்படியே போயிட்டு இருந்தா இவ இன்னைக்கு நம்ம கூட வீட்டுக்கு வந்துருவா.
இதுக்குதான் மருமோள நான் வந்த நேரத்துல இருந்து தலையா அடிச்சிட்டு இருக்கேன். நீ தான் ஏதோ சொன்ன பேசாம இருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு. என் மோளுக்கு வாய் எந்த எவ்வளவு நீளமா இருக்கு, கொஞ்சமாவது அடங்கி இருக்காளா?
அதெல்லாம் இருக்கட்டாங்க அத்தா, அதெல்லாம் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம். எப்படியாவது மாமியாரையும் மருமகளையும் சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள அனுப்பி வைப்போம்.
ஆ சரி மருமோள. சம்மந்திமா எப்படி நல்லா இருக்கீங்களா? என்ன சந்தோஷமா இருக்க விட்டுருவீங்களோ? அதான் உங்க மோளை கூட்டிட்டே வந்துட்டீங்களே. <laughs> உங்களுக்கு எப்பவுமே காமெடி தான். இப்படிதான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் நோய் நொடி எதுவுமே அண்டாது. ஆமா, நோய் நொடி எல்லாமே அண்டாது. ஒரு விஷக்கிருமிய இங்கே விட்டுட்டு போக வந்திருக்காங்க.
என்ன என் மாமியார் பஞ்சு டைலாக் எல்லாம் விட்டு பேசுறாங்க.
இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, நீங்க எப்படி எங்ககிட்ட நல்லா பேசுறீங்க? உங்க மோளுக்கு ஆனா ஒரு வயசானவங்கன்னு மரியாதை கூட கொடுக்க தெரியல. எப்படி எல்லாம் என்கிட்ட பேச தெரியுமா? இங்க பாருங்க சம்மந்தியாருங்கம்மா, நீங்க கோவப்படாதீங்க முதல்ல. ஏம்மாவா கொஞ்சம் வெகுளித்தனமான பிள்ளை, அவளுக்கு கொஞ்சம் புத்தி இல்ல, விவரம் இல்லாம பேசுவ பாத்துருங்க.
எங்க சம்மந்திகாரி எங்களுக்கு தெரியும் இல்ல, விவரமே இல்லாத பச்சை குழந்தையாக்கம். நல்லா உருட்டுங்க அத்த, உருட்டுங்க.
மாவா வாடகை வீட்டை காலி பண்ணிட்டு வந்தா இல்ல, அந்த டைம் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் ஓட்ட உடசல்னு அப்படின்னு நீங்க கிண்டல் பண்ணீங்களா? அதுதான் என் மவளுக்கு வருத்தம் பாத்துருங்க, வேற ஒண்ணும் இல்ல. மத்த நேரம் எல்லாம் என் மோவா உங்களை பத்தி தான் எப்பவுமே பேசிட்டு இருப்பான், நல்ல பெருமையா பேசுவான். வேணா என் மருமகள்ட்ட கேட்டு பாருங்களா.
ஆஹா, என் மாமியார் என்ன மாட்டி விட்டுட்டாங்களே. ஆமா ஆமா, என் மாமியார் சொல்றது எல்லாமே கரெக்ட் தான்.
பாத்தீங்களா உங்க மருமவ எப்படி மாமியார் சொல்லி போலே கேக்குறா, நல்ல பணிவா பேசுறா. ஆனா எனக்குன்னு ஒரு மரும வந்திருக்க பாத்தீங்களா உங்க மோவா மாமியாருன்னு கூட மதிக்க மாட்டேங்கிறாளே, அதுவும் ஒரு மனுஷியன்னு கூட மதிக்க மாட்டேங்கிறாளே. வருத்தப்படாதீங்க சம்மந்தியம்மா, அதெல்லாம் சரியாயிரும். ஏம்மா என் மாமியார்கிட்ட என்னமோ சமாதானப்படுத்த போல பேசிட்டு இருக்க. என்ன பார்த்து ஓட்ட ஓட்ட சொல்ல அப்படி இப்படின்னு பேசுனாங்க, அத வந்து கேளுங்கன்னு சொன்னா ஏதோ சமாதானமா பேசிட்டு இருக்க. ஏடி கொஞ்சம் பேசாம இரு நீ. ஏன் மருமவா என்கிட்ட நல்ல மருமவான்னு பேர் எடுத்திருக்கேல்ல, அதே போல நீயும் உன் மாமியார்ட்ட நல்ல மருமவான்னு பேர் எடுக்கணும் இல்ல? அப்படின்னா என் மாமியார முதல்ல என்கிட்ட நல்ல மாமியார்னு பேர் எடுக்கட்டு. ஏடி நான் எப்பவும் இப்படியே இருப்பேன்னு நினைக்காத. மனசுக்குள்ள எவ்வளவு கோவம் குமுறிட்டு கிடக்குன்னு எனக்கு தான் தெரியும். மூஞ்சில அப்படியே குத்திடுவேன். வாழ வந்த வீட்டுல ஒழுங்கா இருந்து வாழ்ற வழிய பாரு. போனா போதுன்னு போனா போதுன்னு பார்த்தா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. நல்ல மாமியாரா இருக்கனாலதான் நீ பேசியதுக்கெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நானே இருந்தேன் பாத்துக்க, என்னைக்கோ உன் சென்னிய பார்த்து திருத்திருப்பேன். என்னம்மா நீ இப்படி பேசிய? பின்ன என்னடி, நல்ல மருமகளா அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கான். நீ வந்தனாலதான் அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த திமிர்த்தனத்தை எல்லாம் முதல் நிறுத்திட்டு மாமியார் வீட்டுல எப்படி லட்சணமா இருக்கணும்னு அதை பழகிக்க. ஏமா வீட்டுல இருந்து வரும்போது நல்லா சிரிச்சு சிரிச்சு தானே பேசி என்ன கூட்டிட்டு வந்த. இப்ப என் மாமியார் வீட்டு வாசல்ல நின்னு என்னை ஏசிட்டு இருக்க. மோளே, நீ நல்லா பேசினா நானும் ஒழுங்கா பேசுவேன். நீ எடுத்தெறிஞ்சு பேசினா நானும் அதை போலதான் பேசுவேன். இங்க பாருங்க சம்மந்திகம்மா, நான் ஒன்னும் ஓட்ட ஓட்ட செல் பொருள்னு சொல்லல. என் மாமன் வீட்டை காலி பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி வந்து இறங்குனாங்க. அப்ப நான் ஒண்ணுமே கவனிக்கல. அடுத்த நாள் காலையில தான் பக்கத்து வீட்டு அக்கா இருக்கிறாங்க இல்ல, அவங்க தான் என்கிட்ட வந்து குறையா சொன்னாங்க. உங்க மருமவா சீக்கிரமா கொண்டு வந்த பொருள் எல்லாம் எல்லாம் ஓட்ட உடசலு, பீரோ ஒரு சைடு நல்லா உடஞ்சிருக்கு அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. அப்ப எனக்கு எவ்வளவு சங்கடமா இருந்து தெரியுமா? உங்க மகிட்ட நான் ஏன் சொன்னேன்னா, இது எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு வந்து எல்லாரும் முன்னாடி என்னை எதுக்கு அசிங்கப்படுத்தியேன்னு தான் கேட்டேன். அதுக்கு உங்க மோவா என் மேலேயும் கோவப்பட்டு பக்கத்து வீட்டு அக்காவையும் அடிச்சு போட்டுட்டாக்கா உங்க வீட்டு வந்திருக்கா. இங்க பாருங்க சம்பந்தம்மா, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒரு நல்ல மனசுக்காரங்களாக்கம். உங்க அருமை அவளுக்கு இன்னும் புரியல, அதான் அப்படி நடந்துட்டு இருக்கா. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவளுக்கு நான் எல்லா புத்திமதியும் சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். இனிமேல் உங்க வீட்டுக்கு உங்களுக்கும் அவ எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா, உங்ககிட்ட கோவப்படவும் மாட்டா. அப்படிதானே மக்கா? எம்மா ஏட்டி, நான் சிரிச்சுட்டே கேக்கேன், ஒழுங்கா பதில சொல்லு. நல்லபடியா இருப்ப இல்ல? நல்லபடியா மாமியார் வீட்டுல இருந்தே வச்சுக்க. அப்பதான் ஆடி ஆஃபர் எல்லாம் டோர் டெலிவரி வரும். உன் மாமியாரு இடையில ஏதாவது ஃபோன் பண்ணி உங்க மோவா இப்படி பண்றா அப்படி பண்ணான்னு ஏதாவது சொன்னா ஆடி ஆஃபர் எல்லாம் உனக்கு கேன்சல், எந்த சீதனமும் வராது. நான் உன் அண்ணன்ட சொல்லிடுவேன். அவன் போனஸ் பணத்தை வாங்கி உன் அண்ணியாருக்கு நெக்லஸ் அது இதுன்னு வாங்கி கொடுப்பான். என்னம்மா இப்படி சொல்லிய? ஆமாடி, அப்படிதான் சொல்லுவேன். நல்லபடியா இருந்தா உனக்கு கிடைக்கும் ஆடி சீரு, இல்லனா அடி கிடைக்கும் விளக்கு மாறு.
சூப்பர் அத்த, சூப்பர்.
மருமல பேசிதானே ஆகணும். என்னடி ஆடி சீர் வேணுமா, இல்லனா விளக்கு மாறு அடி வேணுமா? நீயே முடிவு பண்ணு. என்னம்மா இப்படி நீ சொல்லிட்ட திட்டு திட்டுப்புன்னு? நான் நல்ல பிள்ளையா தானே இருக்கேன். என் மாமியார் வீட்டுல நல்லபடியா இருக்கணும்னு தானே வந்திருக்கேன்.
அடி ஆத்தாடி, என் சம்மந்திகாரி நடிப்பு ஒரு செகண்ட்ல மாத்திட்டாளே. என் மாமியார் பேசின பேச்சுல எனக்கு என் மாப்பிள்ள நெக்லஸ் எல்லாம் வாங்கி தந்துருவாங்களா அந்த பயத்துல தான் அப்படியே ஒரு அடிய பல்கா மாறிட்டா.
சரி மக்கா, அப்படியே உன் மாமியார் காலையும் உன் மாமனார் காலையும் விழுந்த ஆசீர்வாதம் வாங்கிக்க. ஆ சரிம்மா. சம்மந்திம்மா, ஏமாவா உங்க ரெண்டு பேர்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்க போறா, ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க. ஆமா, ஆசீர்வாதம் வாங்குற சாக்குல காலை இழுத்து கீழே தள்ளி போட்டுறாம.
எத்த மாமா ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ நல்லா இருமா. கடவுளே, நிம்மதியா ஒரு வாரம் சோத்த தின்னுட்டு இருந்தேன். இனி இவளை எப்படிதான் சமாளிக்க போறனோ.
எத்த எப்படியோ சம்மந்திக்காரிய அவ மாமியார்ட்ட பேசி எடுத்து விட்டாச்சு.
ஆமா மருமகளே. சரி அப்ப நம்ம வீட்டுக்கு கிளம்புவோமா?
சரி அத்தா.
சம்மந்தியம்மா, சின்ன பொண்ணு என்ன ரெண்டு பேரும் வாசல்ல நின்னுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க. இருக்கட்டும் சம்மந்தி, இனி ஒரு நாள் வாரம். இப்பவே நல்லா இருட்டிட்டு வருது, வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும்.
ஆமா, நாங்க இன்னைக்கு வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும். இனி ஒரு நாள் நிதானமா வந்து பேசி எடுத்துட்டு இருக்கோம். வீட்டு சாவியும் பூட்டி கையோடு கொண்டு வந்துட்டோம். இவியை இப்ப ஆபீஸ்ல இருந்து வர நேரம் ஆக்கும். அதனால வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணும்.
மைனி, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி இங்கே வர சொல்லுங்க.
இல்ல மேனகா, வீட்டுல எல்லா வேலையும் போட்டது போலே இருக்கு. இனி ஒரு நாள் வரோம்.
மைனி. சரிங்க சம்மந்திம்மா, நாங்க இன்னைக்கு கிளம்புறோம், இனி ஒரு நாள் வாரோம். சரிங்க, போயிட்டு வாங்க. சரி மக்கா, வாரேன். மாமியார் வீட்டுல விட்டுட்டு போக்கு எனக்கு சங்கடமா தான் இருக்கு. பின்ன என்ன பண்ணது?
எத்த என்னாச்சு திடீர்னு இப்படி கண்ணீர் வடிக்கிறீங்க?
மருமோளே, என்னதான் இருந்தாலும் நான் பெத்த மொபைல் அவளை விட்டுட்டு போக்கு எனக்கு சங்கடமா தான் இருக்கு.
அப்பா, அவளை நம்ம கூட கூட்டிட்டு போமா?
என்ன மருமோளே, என்ன இருந்தாலும் அம்மா மக பாசம் விட்டு போகுமா? சரி சரி கிளம்புவோம்.
மேனகா, போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க மைனி. ஆஹா, என் மருமகன் இந்த பையில என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே. எவட்டியவா என் மாமியாரை அடிச்சது?